பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்படும் அபாயம் உள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நீதித்துறையை முழுமையாக தமிழ்நாட்டிலும் தம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது பிஜேபி அரசு. ஒட்டப்பிடாரம் அருகே புளியம்பட்டி லட்சுமிபுரம் கிராமத்தைச் சார்ந்த ஆழ்வார் சாமி என்பவர் நஞ்சு அருந்தி உயிரிழந்து கடந்த ஐந்து நாட்களாக அவருடைய குடும்பத்தினருடைய மனைவி, பிள்ளைகள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருடைய சொந்த நிலம், உடன் பிறந்தவர் இவருக்கு தெரியாமல் அந்த நிலத்தை விற்பனை செய்துவிட்ட நிலையில் அந்த நிலத்தை காற்றாலை நிறுவனத்திற்காக வாங்கியவர்கள் இந்த குடும்பத்தினரின் கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை. இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது இவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் தன்னால் தன்னுடைய நிலத்தை மீட்க முடியவில்லை என்கிற கவலையால் நஞ்சு அருந்திருக்கிறார். அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டு இன்றைக்கு அந்த குடும்பம் நடுத்தெருவிலே நிற்கிறது. காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததோடு சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறையினர் இந்த சாவுக்கு காரணமானவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். இது ஒரு குடும்ப பிரச்சனை, நிலப்பிரச்சனை.
சிவில் பிரச்சினை என்று காவல்துறையினர் மெத்தனம் காட்டக்கூடாது. ஒரு உயிர் பலியாகியிருக்கிறது. எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எஸ் ஐ ஆர் குறித்து எதிர்க்கட்சிகள் சார்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். வாக்கு திருட்டு பீகாரிலே பிஜேபி அணியினருக்கு வெற்றி வாகையை தந்திருக்கிறது. நாற்பத்தேழு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஏழு லட்சம் பேரும் அண்டை நாடுகளிலிருந்து ஊடுருவியர்களா என்றால் இல்லை, ஒருவர் கூட இல்லை என்பதுதான் வேதனைக்குரியது. இந்த நாட்டு குடிமக்களின் வாக்குரிமையை பறிக்கிற ஒரு நடவடிக்கையாக எஸ் ஐ ஆர் நடவடிக்கை அமைந்துள்ளது. அவர்களின் நோக்கம் என்னவென்று விளங்கவில்லை. எதற்காக இந்த நாட்டு குடிமக்களையே வாக்குரிமையற்றவர்களாக ஆக்குகிறார்கள், பின்னர் குடியுரிமையற்றவர்களாக ஆக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதேபோல இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு உட்பட பதினி பன்னிரெண்டு மாநிலங்களில் எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை தேர்தல் ஆணையத்தின் மூலம் பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்படும் அபாயம் உள்ளது. அந்த ஒரு கோடி பேரும் வாக்குரிமையை பறிகொடுப்பதோடு குடியுரிமையையும் பறிகொடுக்கும் நிலை ஏற்படும் என்கிற அச்சம் நிலவுகிறது. தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜக அரசின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. சுதந்திரமாக இயங்க முடியாத நிலை உள்ளது. இவற்றையெல்லாம் எதிர்க்கட்சிகளின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட மக்களவையிலே பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் ஆளும் கட்சி அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது கவலை அளிக்கிறது. ஜனநாயக சக்திகள் விழிப்போடு இருக்க வேண்டும். குடிமக்களின் வாக்குரிமையை மட்டுமின்றி குடியுரிமையையும் பறிக்கிற ஆபத்தான அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நாடு எந்த திசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று கவலை மேலோங்கியுள்ளது. பீகாரில் வாக்கு திருட்டின் மூலம் வெற்றி பெற்றதைப் போல தமிழ்நாட்டிலும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு சதித்திட்டங்களை தீட்டி வருகிறார்கள்.
அமித்ஷா அவர்கள் மக்களவையிலேயே உரத்து பேசுகிறார், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்போம் என்று. விதைக்காமல் அறுவடை செய்கிற ஒரு முயற்சி அது. மக்கள் ஆதரவே இல்லாத மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்போம் என்று அவர்கள் எந்த தைரியத்தில் பேசுகிறார்கள் என்று விளங்கவில்லை. ஆக வாக்கு திருட்டு என்பதை மட்டுமே மூலதனமாக வைத்து இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையின் மூலம் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் பட்டியலில் இருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் வெற்றி பெற முயற்சிக்கிறார்கள். இந்த முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டியது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாக்காளரின் கடமையாகும், குடிமக்களின் கடமையாகும். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் விடுக்கிற வேண்டுகோள், பாஜக ஆர்எஸ்எஸ் செய்யும் சதி அரசியலை முறியடிக்க ஒருங்கிணைய வேண்டும். பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் சதி அரசியலுக்கு துணை போகக்கூடியவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் ஒதுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். இன்று பிறந்த நாள் காணும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி கிடையாது, மத்திய அரசு அல்லது தேர்தல் ஆணையம் போன்ற மத்திய அரசின் நிறுவனங்கள் மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டியது மாநில அரசினுடைய பொறுப்பு. அதை நாம் விமர்சனமாக பார்க்க முடியாது. திமுக அதை கடுமையாக எதிர்க்கிறது. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டியது ஒரு மாநில அரசின் கடமை. மாநில அரசு என்பது வேறு, மாநில ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற ஆளுங்கட்சி என்பது வேறு. ஆளுங்கட்சி பாஜக அரசின் இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை கடுமையாக எதிர்க்கிறது. உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எனவே இதை நாம் இந்த அடிப்படையில் தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, திமுக ஒரு புறம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இன்னொரு புறம் அதை ஆதரிக்கிறது என்ற அடிப்படையில் புரிந்து கொள்வது ஏற்புடையது அல்ல. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை ஊதி பெருக்குகிறார்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்களும் அதன் துணைநிலை அமைப்புகளும் தமிழ்நாட்டில் எப்படி காலூன்றுவது என்பதற்கு பல்வேறு முயற்சிகளை முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். அதிலே ஒன்று திருப்பரங்குன்றம் தீப பிரச்சனை. கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்குரிய தூண் அல்ல அது. அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்ட சர்வே துறையினரால் நிறுவப்பட்ட ஒரு அடையாளக்கல். அதிலே தீபம் ஏற்றுவோம் என்று திடுமென அவர்கள் அரசியல் செய்வது முழுக்க முழுக்க மதவாத அரசியல், மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகிற அரசியல், வட இந்திய மாநிலங்களில் செய்ததைப் போன்ற சதி அரசியல். தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நீதித்துறையை முழுமையாக தமிழ்நாட்டிலும் தம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது பிஜேபி அரசு என்பதற்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையை சார்ந்த நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அளித்த தீர்ப்பு ஒரு சான்றாக இருக்கிறது. அவர் நீதிபதி என்பதையும் மறந்துவிட்டு பொது மேடைகளில் பேசுகிற அரசியல் முழுக்க முழுக்க மதவாத அரசியலாகவும் ஆர்எஸ்எஸ் அரசியலாகவும் இருக்கிறது என்பதை காண முடிகிறது. அவர் நீதிபதியாக தொடர்வதற்கு எந்த கூறுகளும் இப்போது இல்லை. அவருக்கு வழக்குகளை ஒதுக்கீடு செய்வதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நிறுத்தி வைக்க வேண்டும். அவர் மீது நூற்றி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து கையொப்பமிட்டு அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோருகிற இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும், அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மக்களவைத் தலைவரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். மக்களவைத் தலைவர் அதை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். ஆகவே அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து கொண்டு வரக்கூடிய சூழலில் அவர் நீதிபதி இருக்கையிலே நீடிப்பதற்கு ஏதுவான கூறுகள் இல்லை. அவரே தானே முன்வந்து பதவி விலகுவதுதான் நியாயமானது. அவர் வேதம் படித்தவராக தன்னை காட்டிக்கொள்கிறார், மனு தர்மத்தை பின்பற்றுவதாக காட்டிக்கொள்கிறார். அப்படி நேர்மை அவரிடத்திலே இருக்குமேயானால் அவர் பதவி விலகுவதுதான் அவருக்கு அவருடைய பொறுப்புக்கு அழகு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போது சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இங்கே சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கிடையிலே பகைமையை மூட்டுகிற அரசியலை தொடர்ந்து பாஜக, ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் மேற்கொண்டு வருவது தமிழ்நாட்டு நலன்களுக்கு உகந்ததல்ல. தமிழ்நாட்டு மக்கள் இதிலே விழிப்போடு இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சென்னை மெரினா கடற்கரையில் கடற்கரையில் வந்து சென்னை மெரினா கடற்கரையில் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆ?
இப்போ அந்த பணி நிரந்தரம் வலியுறுத்தி அங்க போராட்டம் வந்து அரசு நடவடிக்கை.
தூய்மை பணியாளர்களோடு அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர்களுக்கு அரசு உரிய நலன்களை மேற்கொள்ள முன்வர வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே முதல்வரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். இப்போதும் வலியுறுத்துகிறோம். தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் உள்ள நியாயங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
சார், தமிழகம் முழுவதும் காவல்துறை வந்து விடுதலை சிறுத்தைகள் சுவர் விளம்பரம் அதாவது கூட அனுமதி மறுத்திருக்காங்க.
அது எங்களுக்கு கா முப்பத்தைந்து ஆண்டு கால போராட்டம், இன்னைக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு தான் வருகிறோம், சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
தமிழகத்தில் வந்து விஜய் வந்து வந்த அப்புறம் அரசியல் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நேற்று கூட வந்து விஜய் அவங்க வந்து விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கிறவங்க தான் அரசியல் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு தவெக. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க கட்சி அரசியல், அவங்க முன்வைக்கக்கூடிய
உங்க அம்மா விருப்பப்படி எப்படி சார் அவங்க?
இல்ல
அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது அவங்க கட்சி நிலைப்பாடு.
சரி, காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணி வந்து கூடுதல் தொகுதி கேட்டு வந்து தொடர்ந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
அது அது பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் இறுதி செய்வாங்க. அது பேச்சுவார்த்தையில் இறுதி செய்வாங்க.
சரி, அதே மாதிரி இப்போ விசிக்கு வந்து கூடுதல் இடங்கள் கேட்பீங்களா?
அது பேசும்போது உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நீங்க என்ன மாதிரி?
அதான் அது ஒரு கமிட்டி போடுவாங்க. அந்த கமிட்டியில் எங்கள் கட்சி சார்பில் பேசுவோம், பேசி முடிவு செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.